கைஸ், நான் தான் HARI SCAR பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏதோ கரீனா இருந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் அனுப்புவாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ வர வர பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ சத்தியமாக அவ்வளோ எவ்வளோ கேவலப்படுத்துகிறேன். ஏன்னா வெறுக்குது அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரே பிடிக்காத அளவுக்கு ஆக்கிட்டாங்க இப்போ சத்தியமாக வந்து. அதனால தான் எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு தான் அதர் கேம்ஸ் ஆடுறதுன்னு. இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏதோ இது பார்த்தீங்கன்னா என்னென்னமோ கொண்டு வராங்க கேஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களை வந்து வாங்க வைக்கிறதுக்காண்டி தான் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி என்னடா தீ பறக்குது அப்படின்னு சொல்லி வாங்குறது, இந்த மாதிரி காஸ்டியூமை வந்து தொங்க விட்டா இந்த மாதிரி ஃபயர்லாம் தொங்க விட்டா வாங்குறது, இந்த மாதிரிலாம் வந்து தயவு செஞ்சு எதுவுமே அந்த காரில் லைட் எரிஞ்சு வாங்குறது இந்த மாதிரிலாம் பண்ணாது. ஏன்னா இருக்கிறதே இன்னும் கொஞ்ச நாள் தான். தயவு செஞ்சு யாருமே இது பண்ணாதே. ஸோ அதுக்காண்டி மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ யாருமே எடுக்காதீங்க. இது போட சொன்னாங்க, நான் வந்து வேறு மாதிரி தான் போடுவேன். Okay, bye guys.